ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்னெல்லாம் என் தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாங்க. நான் இங்கெல்லாம் நல்லா மழையாக இருக்குங்க. இந்த பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் நுரை பீர்க்கங்காய் வந்து காய்ச்சிருக்கு. மொதல் காய் அறுவடை பண்ணியிருக்கேங்க. இது நாளைக்கு பிஞ்சாக தாங்க இருக்குது. கை வச்சாவே அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இது பாருங்கள், மாடி தோட்டத்தில் இவ்வளோ நீளத்துக்கு எனக்கு அறுவடை பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் இருபத்தி ரெண்டு இன்ச்சு நீளம் இருக்குங்க. இது நாளைக்கு சமைச்சி எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணுங்க. இது இல்லாமல் எனக்கு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காய்களும் கொஞ்சம் பூக்களும் அறுவடை பண்ணியிருக்கேங்க. பீர்க்கங்காய், அப்புறம் வந்து நெய் மிளகாய், நெய் மிளகாவும் கொஞ்சம் பழங்கள்லாம் பழுத்து ரெடியாக இருந்ததுங்க. கொஞ்சம் தேவையான அளவு நெய் மிளகாவும் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் மாடி தோட்டத்தில் பூக்கள் ரோஸ் வந்து எனக்கு இப்போது பூக்க ஆரம்பித்ததுனால ஒரு ரெண்டு மூணு ரோஸ் பூக்களும் பூத்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த பன்னீர் ரோஸும் கிடச்சிருக்கு. இது நெய் மிளகாங்க. நெய் மிளகாவும் எனக்கு கொஞ்சம் மிளகாய் எடுத்து நான் மோர் மிளகாவும் பண்ணிட்டேன். அதை அறுவடை பண்ணதுக்கப்புறமும் இப்போ மறுபடியும் கிடச்சிருக்கு. அப்புறம் பாவக்காய் ஒரு ரெண்டு விதமான பாவக்காவும் அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து மின்ட்டு துளசிங்க, விக்ஸு துளசின்னு சொல்லுவாங்க. இதை பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மழைக்கு தளர்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதான் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு வந்தேங்க அவங்களுக்காக. அப்புறம் இது வந்து செண்பக பூங்க. இதுவும் வந்து எனக்கு கொஞ்சம் பூக்கள் கிடச்சிதுங்க. எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணிப்பேன் எடுத்து, அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள். Thank you. Happy.